எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடும் வந்து அல்சயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 11/10/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். யோகம் வியாதிபாதன் நாம யோகம். கர்ணம் கவளவு கர்ணம் காலை 11:30 வரை, பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஃபுல்லாவே ஜோதிட குறிப்பில் வந்து நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆகாத உணவுப் பொருட்கள், அதாவது தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இன்னைக்கு வந்து மகம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த உணவுப் பொருள் காம்பினேஷன் எப்போதும் ஒன்றா தான் வரும். ஓகேங்களா? மகன் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பேர்ச்சம்பழம், கடலை மிட்டாய், மாதுளைம்பழம், பலாப்பழம், கொழுக்கட்டை, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், டீ, கல்கண்ட், மைசூர் பாக், மாம்பழம் இதை தவிர்த்தாவே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில தேவையான அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தேடி வரும். கடன் கண்டிப்பாக குறையும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணெய் கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 20. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. இந்த ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனான ராசி பலன் தான். உங்க ஜாதகத்துக்குன்னு சில அதிர்ஷ்ட எண்கள் வந்து உண்டு. நீங்க பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் சரியான எண்ணா, உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணு தான் உங்களோட மொபைல் நம்பர்ல இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கை பெற்றுக்கொண்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லப்படும். ஓகேங்களா? நம்பர் சரியில்லைன்னா நம்பர் புது நம்பரும் எடுத்து தரப்படும். இந்த நாள் இனிய நாளாக அமைய பயன்படுத்தும் அனைவரும் வெற்றியடைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.